இன்னைக்கு எத்தனையோ தேவைகள் நம்ம வாழ்க்கையில கொட்டி கிடக்குது. அத்தனை தேவைகளும் நமக்கு நிறைவேறணும் அப்படின்னு சொன்னா நம்ம வாழ்க்கையில நாம முதன்மைப்படுத்த வேண்டியது நம்முடைய கடவுளை. கடவுளை யாரெல்லாம் தங்களது வாழ்க்கையில் முதன்மைப்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு அவர்களது தேவைகள் நிறைவேற அவர் உதவி செய்வார். ஏன்னா அவர் பொய் சொல்லுகிற தெய்வம் கிடையாது, மாறாக உண்மையின் தெய்வம். அவர் சொன்னால் அதை செய்து கொடுப்பார். அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? நீதிமொழிகள் புஸ்தகம் 3வது அதிகாரம் 6வது வசனத்துல சொல்றாரு, நீ செய்யக்கூடிய அனைத்து காரியங்களிலும் என்னை முதன்மைப்படுத்திக்கொள், அப்பொழுது நீ என்ன காரியங்களில் இறங்கினாலும் அந்த காரியங்களில் வெற்றியை காண்பிக்க என்னால் முடியும். ஏன்னா அந்த காரியங்களில் வரக்கூடிய அனைத்து தடைகளையும் இடர்களையும் நான் ஒடித்து போட்டு உன்னுடைய பாதைகளை செம்மைப்படுத்தி உன்னை வெற்றியை காண செய்வேன் அப்படின்னு சொல்லுகிறார். ஆகவே அன்பின் உள்ளங்களே, உங்க லைஃப்ல என்னென்ன தேவைகள் இருந்தாலும் நீங்க உடனடியாக பண்ணிக்க வேண்டியது ஆண்டவராகிய கடவுளை முதன்மைப்படுத்துவதாகும். அவரை முதன்மைப்படுத்துவதாக இருந்தால் முதல்ல நீங்க உள்ளத்துல உறுதியாக இருக்கணும். இந்த காரியத்துல நான் இறங்குறேன், இந்த காரியத்துல நான் இறங்குற வேளையில கடவுளை முதன்மைப்படுத்தினா நிச்சயமாக என்னுடைய வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க நம்பணும், உங்களது உள்ளத்தில் நம்பணும். ஏன்னா உள்ளத்துல யாரெல்லாம் நம்பிக்கையோடு இருக்கிறோமோ அவர்கள் மீது ஆண்டவர் தன்னுடைய பேரன்பை பொழிவாரு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நாம படிச்ச திருப்பாடல் 33:20 நமக்கு தெளிவுபடுத்துதுங்க. ஆகவே உள்ளத்துல முதல்ல உறுதி கொள்ளுங்க. ஆண்டவர் மீது நான் நம்பிக்கை வைத்து அவரை முதன்மைப்படுத்தினால் நான் என்னென்ன காரியங்கள் வேண்டி ஜெபித்தாலும் அந்தந்த காரியங்களில் எல்லாம் அவர் எனக்கு வெற்றி கொடுப்பார் அப்படின்னு சொல்லி. இப்போ உங்க வாழ்க்கையில இன்னைக்கு என்னென்ன தேவைகள் இருக்குதுங்க? உங்க மகளுக்கோ மகனுக்கோ இதுவரைக்கும் திருமணம் ஆகலையா? அவர்களுக்கான நல்ல வரன் வேணுமா? ஆண்டவரை முதன்மைப்படுத்தி ஜெபியுங்க. அன்றாடம் எந்திரிச்சதும், ஆண்டவரே உமக்கு நன்றி, என்னுடைய பிள்ளைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன், அவர்களுக்கான சிறந்த எதிர்காலத்தை அமைத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேளுங்க. நீதிமொழிகள் 3:6 சொன்ன தெய்வம் பொய்யான தெய்வம் கிடையாது. அவர் என்ன தெரியுமா சொல்லி இருக்கிறார்? மீண்டும் சொல்லுகிறேன், என்னை முதன்மைப்படுத்து, நீ பண்ணக்கூடிய அத்தனை காரியங்களிலும் என்னை முதன்மைப்படுத்து, நான் உன்னுடைய பாதைகளை செம்மைப்படுத்துவேன். இது வரைக்கும் திருமண வாழ்க்கை கைகூடி வரல இல்லையா?
ஏதோ தடைகள் இல்லையா? ஏதோ குறைகள் இல்லையா? அந்த தடைகளையும் குறைகளையும் உடைத்து போட்டு நான் பாதைகளை செம்மைப்படுத்தி உனக்கான வரனை, உன்னுடைய பசங்களுக்கான வரனை அனுப்பி வைப்பேன் அப்படின்னு சொல்லி அவரு அனுப்பி வைப்பார். திருமணமான உங்க பசங்க வாழ்க்கையில குழப்பங்களா? திருமணமாகி ஒரு சில மாதங்கள், ஒரு சில வருஷங்கள் அவர்களுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கா, அவர்களது வாழ்க்கை மோசமான பாதையில போய்கிட்டு இருக்குதா? அவர்கள் பிரிவு என்கின்ற நிலைக்கு வந்துட்டாங்களா? என்ன பிரச்சனைன்னே உங்களுக்கு தெரியலையா? சரி, தெரிய வேணாம், ஆனா அவருக்கு தெரியும் இல்லையா? அவரை முதன்மைப்படுத்துங்க. அன்றாடம் அவருக்கிட்ட உங்க பசங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. அவரு அவர்களது வாழ்க்கை செம்மைப்படுத்துவார். உங்க உடம்புல தீராத வியாதியா? மருத்துவர் சொல்லிட்டாரு, இனிமேல் இந்த வியாதிக்கு எந்த மருந்துமே கிடையாது. வேணா நீங்க எடுத்துக்கக்கூடிய மருந்து மாத்திரைகள் இந்த வியாதியினுடைய வீரியத்தை வேணா ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணலாம், ஆனா முற்று முழுவதுமாக அதை உங்க உடம்புல இருந்து விரட்டி விட முடியாது. மருத்துவர் கொடுத்த சான்றிதழ் அது. அவர் மருத்துவர், அவர் சொல்லிட்டாரு, அது தப்பு கிடையாது, அது கரெக்டான மெடிக்கல் சர்டிபிகேட் தான். ஆனால் அதையும் தாண்டி ஆண்டவராகிய கடவுள் அவரது பேரன்பு இருக்கிறது இல்லையா? உங்க உள்ளத்துல சொல்லிக்கோங்க, நான் உள்ளத்துல உறுதியாக இருக்கிறேன், அவர் மீது நான் நம்பிக்கை வைத்து இருக்கிறேன். அவர் மீது நம்பிக்கை வைத்து இருக்கக்கூடிய யாரையும் அவரது பேரன்பால் அவர் நிறைக்காது போக மாட்டார். அவரது பேரன்பு என் மீது இருக்கின்ற அத்தனை காலத்திலும் நான் கைவிடப்பட மாட்டேன். ஆகவே என்னுடைய வாழ்க்கையில் நான் இனிமேல் வியாதியோடு அல்ல, இந்த வியாதி எல்லாம் துரத்தப்பட்டு ஆரோக்கியத்தோடு நான் வாழ்வேன், ஆரோக்கியமான பிள்ளையாக நான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லி நீங்க அவர் மீது நம்பிக்கையை போட்டு பாருங்கள். அவரை வாழ்க்கையில் முதன்மைப்படுத்தி பாருங்க. உங்களது தேவைகளில் எல்லாம் நீங்கள் அவரை முதன்மைப்படுத்தி பாருங்கள். நான் என்னங்க சொல்றது, நீங்களே ஆண்டவரது அன்பிற்கும் அவரது ஆசிருக்கும் சாட்சிகளாக உயர்ந்து நிற்பீர்கள். ஆமென்.